நம்மை காத்து வழி நடத்துகிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 17:9 வசனம். என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்கிற என் பிராண பகஞ்சருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும். துதிக்க சங்கீதம் 145:20 வசனம். கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு விரோதமாக நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவன் எழும்பி நம்மை பகைக்கிறவர்களையும் நமக்கு தீமை செய்கிற மனிதர்களையும் எழுப்பி விடுவான். அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் கர்த்தரை நோக்கி நாம் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். துன்மார்க்கருடைய துன்மார்க்க ஆலோசனைக்கும் தீங்கு செய்கிறவர்களுடைய கைக்கும் கர்த்தர் நம்மை விலக்கி காக்கும்படிக்கும் அவருடைய மறைவில் நம்மை மறைத்து வைத்து காக்க வேண்டும் என்றும் இந்த நாளில் நாம் ஊக்கமாய் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். ஆகவே அந்த நல்ல தேவனை நாம் நன்றி நிறைந்த இருதயத்தோடு துதித்து உயர்த்துவோம்.